அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து நம்ம நண்டு எடுத்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க வலையிலேருந்து. இப்போ நான் நண்டு வந்து ஏலம் போடுறோம் பாருங்கள். இந்த வீடியோ பாருங்கள், நாங்கள் எத்தனை ரூபாய்க்கு விற்கிறோம் அப்படிங்கிறது ஒரு சேலஞ்சு மாதிரி இருக்கும். நண்டோட வரத்து அதிகமாக இருக்கிறனால தான் இந்த விலைக்கு போகும். இது எல்லாமே ஓலக்கால் நண்டு தான். நான் வந்து நண்டு எடுக்கும்போதே முந்தின வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், நண்டு எடுக்கும்போதே நல்ல நண்டு தனியாகவோ தோக்கா நண்டு தனியாகவோ நான் எடுத்து எடுத்து தான் போட்டிருந்தேன். இந்த வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள்.
நூறு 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 நூறு.
நண்டுக்கும் விலை இல்லை, யாருனாலும் வந்து நண்டை வாங்கிக்கிறலாம். விரல்
எங்க அண்ணன் நூறு ரூபா.
ரொம்ப கம்மியாக தான் போகுதுங்க நண்டும் விலை. இறால் போன மாதிரி இறால் வந்த மாதிரி நண்டு வந்துடுச்சு. பாப்பா நம்ம வீட்டு கறிக்கு எடுக்கணும்ல பாப்பா, கறிக்கு வீட்டுக்கு வேணும்ல மீன் நண்டு.
நூத்தி இருபது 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 நூத்தி முப்பது நாற்பது.
காட்டு கால் எடுமா லைட்டாக பாப்பா, கால் எடுமா நண்டு பாப்பா. ஆ மூணு எல்லாம் போட்டுவிட்டோம்.
வேற எதியா? ஆ மணலே குறிவோம்.
லைட்டாக அப்படியே கொஞ்சம் பின்னாடி வைங்க. லைட்டு கால் எடு.
நூத்தி நாற்பது. இது என்ன பெரிய சத்திக்கோ நல்லா இருக்குமா? குழம்பு கெட்டு போன மீன் தான் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது வச்சுக்கண்ணே, அப்படி வச்சுக்கண்ணே. இந்த பூரி கூட்டு போ தட்ட நான் வாங்கினேன். நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது.
இன்னைக்கு அவையில் இல்லாதனால விலை இல்லை.
ராணியை காட்டே தாங்கக்கா, ராணியை காட்டே தாங்க.
நூறு ரூபா தானப்பா கேட்டேன்.
இது யாரியா?
வைக்கப்பட்டது
இது எவ்வளவு ராணியக்கா கேளுங்கக்கா.
ஏ காரா மீனை கேளுங்க. காரா மீன் எழுபது ரூபா.
இப்ப எவ்வளவு கூறணும்?
காரா மீன் எழுபது.
ஏம்மா எவ்வளவு கூறணும்?
காரா மீன் எழுபது ரூபா.
நூறு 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 நூறு.
காரா மீன் எழுபது.
குறுங்க எடுத்துட்டு தானே ரெண்டு கலக்கு போயிடலாண்ணே.
காரா மீன் எழுபது ரூபா. காரா மீன் எழுபது.
நூறு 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 நூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது.
காரா மீன் எழுபது ரூபா. காரா மீன் எழுபது. காரா மீன் எண்பது ரூபா.
அண்ணன்
காரா மீன் எண்பது.
பாப்பா கால் எடுமா,
வேற எதியா?
அல்லது கறிக்கு கொண்டு போயிடும். பாப்பா இந்த ஆச்சி போய் கொடு,
ஐநூறு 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 ஐநூறு.
ஆச்சி போய் கொடு. நம்ம ஆச்சி மரத ஆச்சிட்டியா?
கருவற்றால் ஐநூறு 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 ஐநூறு.
ஆ இந்த அதில் உக்காந்துருக்காங்கல்ல, வெளியே போனான்னு தெரியும். போ நண்டே குமிச்சிட்டு பாருங்க. நம்ம நண்டு அப்படியே அள்ளி போட்டிருக்கோம். இப்போ நண்டாக வந்திருக்கு. ஃபுல்லாக முழுக்க முழுக்க நண்டு தான்.
போட்டு ராதா போய் இறால் வராமே.
நூறு நூத்தி பத்து. யாரியா?
எங்கே நண்டு தான்?
ரெண்டை மூணா போட்டுடலாமா?
ஆ போட்டு விட்ருவோம்.
ரெண்டை மூணா போட்டுங்களேன் சத்தி.
ஐநூறுரூவா
ஏமா ஏமா ஐநூறா? எய்த்து கேட்க யார் இருக்கா?
அவ வருவாங்க அந்த அக்கா. ஐநூறுரூவா
அவர் அஞ்சு நிமிஷம்
எல்லாம் நல்ல நண்டு தான்.
ஐநூறுரூவா கூறு.
ஐநூறு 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 ஐநூறு. ஆ வெறும் ஐநூறு. நல்ல ரெண்டு தோக்கா கிடையாது.
தோக்கா கிடையாது, நல்ல நண்டு.
ஐநூத்தி பத்து. ஏமா ஐநூத்தி பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, அறநூறு, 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 அறுநூத்தி பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஆறு நாற்பது, ஆறு நாற்பது, ஆறு நாற்பது. நல்ல நண்டு ஆறு நாற்பது, ஆறு ஐம்பது, ஆறு ஐம்பது, ஆறு ஐம்பது. ஏக்கா நண்டு வேணுமாக்கா? ஏக்கா பலாக்கா நண்டு ஆறு ஐம்பது, ஆறு ஐம்பது, ஆறு ஐம்பது, ஆறு ஐம்பது, ஆறு ஐம்பது, ஆறு ஐம்பது, அறுநூ அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, ஏழு நூறு.
அக்கா நல்ல நண்டு.
அட்டைதாக்கா பலாக்கா ஏழு நூறு.
படம் விலை கூட போகுது.
யார் இது?
எனக்கு தாண்ணா, எங்களுக்கு போட்டு
எழுநூறு.
எழுநூறு. அண்ணா வேணா, நல்லா இருக்கலாம். அடுத்த நண்டு அதே.
எழுநூத்தி எவ்வளோண்ணே? மீன் இந்த கூறிடணும், அதுக்கு தான் நிற்க வரேன். அண்ணே இந்தாங்கண்ணே எழுபது ரூபாண்ணே. எழுநூறுக்கு எழுநூறு.
இல்ல இறால் கிட்ட இல்ல, இறால் நல்லா இருக்குல்லங்க வா.
ஏக்கா இந்த காட்ட ஏழையா ஐநூறு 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 ஐநூறு. நல்ல நண்டு ஐநூறு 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 ரூபாய் ஐநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய். ஆ சூப்பர் நண்டு, எல்லாமே நல்ல நண்டு கழிச்சு போட்டிருக்கோம் உங்களுக்கு.
ஆ நல்ல நண்டு
ஏக்கா ஐநூத்தி பத்து. ஏக்கா பலாக்கா ஐநூத்தி பத்து. நல்ல நண்டுமா? ஐநூத்தி சார் ஐநூத்தி பத்து, இருபது. ஏம்மா பார்த்து கேளுங்கம்மா. முப்பதுக்கா, நாற்பதுக்கா, ஐம்பதுக்கா, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, அறநூறு, பத்து, இருபது, முப்பது, ஆறு முப்பது, ஆறு முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, ஆறு எழுபது. அண்ணா யாருக்கா கூட்டத்தில் கேள்வி இருக்கா? ஆறு எழுபது. பழம் மெட்ராஸ் ராணியா எதியா போட்டுட்டு தான் மறுவேலை.
அண்ணா, இந்த மேலே ஒன்று கிடக்குண்ணா, அதோட முடிச்சு இந்த இந்த ஆ சரி,
முருகனை போட்டிலா இந்த வாரணே ஆறு எழுபது.
வாலி எடுத்து விடு பாப்பா.
எங்க அக்கா அதை தாருங்கள் தாருங்கள் தாருங்கள்.
எடு.
சொல்லுங்க சத்தி.
ம் ஆ சரி பாப்பா, நடுவில் தூக்கி விடு.
ஏன்னா அப்படியே
அக்கா வாரங்க, சமாதானப்படுங்கக்கா. இதானே தோக்கடையா இல்ல எப்படின்னு பால் கொடுத்து வருவா இருக்கும் நேரம் இருநூத்தி என்ன நல்ல நண்டுனே.
ஆமாண்ணா, அதே தான். இல்லை தோக்கா கிடையாது. அந்த தோக்காவோ இல்லைனாலும் நல்ல விலை போகுதுண்ணா.
இருநூத்தி எழுபது, எண்பது, தொண்ணூறு, நூத்தி நாற்பது, இருநூத்தி நாற்பது, இருநூத்தி ஐம்பது, அறுபது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி அறுபது. பார்க்க வேண்டாம், புல் டூ நல்ல நண்டு. இருநூத்தி அறுபது ரூபாய், இருநூத்தி அறுபது ரூபாய், இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது. ஏன் ஓடுறியா? நின்று கேளுங்க. இருநூத்தி எழுபது, இருநூத்தி ஒரு ஐம்பது ரூபா. இருநூத்தி எழுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எழுபது ரூபாய், இருநூத்தி எழுபது ரூபாய்க்கு கேள்வி இருக்கா?
இதே இது நாளைக்குன்னு வச்சுக்கோங்க, செம்ம விலை போயிருங்க.
நல்லா நண்டுக்கா. இருநூத்தி எழுபது அது இருக்கா?
இவ்வளோ நண்டையுமே நான் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே விற்றுருவேன்.
அது இருக்குக்கா. எண்பது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி பார்க்க வேண்டாம், பார்க்க வேண்டாம். இருநூத்தி எண்பது நல்ல நண்டு. இருநூத்தி எண்பது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி எண்பது ரூபாய் அந்தோனியம் அக்கா. இருநூத்தி எண்பது அந்தோனியம் அக்கா.
ஓகே டன். மூணு ஏலம் முடிஞ்சிச்சு. அப்படியே பாப்பா
உங்களுக்கு சாவியம் தானே? கொண்டாங்கம்மா, கொண்டாங்கம்மா.
எல்லாத்தையும் நண்டு எல்லாத்தையும் விற்று முடிச்சுட்டு வந்தாச்சுங்க. அவ்வளோதான். கறிக்கு நம்ம நண்டு கொஞ்சம் அள்ளியாச்சு. இன்னும் களி நண்டு ரெண்டு கிடக்கு, அது ரெண்டையும் ஏலம் போட்டுற வேண்டியதான். இப்போ கல்யாணம் போட்டு என்னம்மா பசிக்காம்மா? அந்த வர்றேம்மா போய் இந்த இது முடிச்சுட்டு போகலான்னா உங்களுக்கு எப்பயுமே பசிக்க ஆரம்பிச்சிட்டு நம்மளாம் எப்போ எவ்வளோ கடை
பாறை பாறை பாறை.
இந்த களி நண்டையும் அப்படி ஏலம் போட்டுருவோம்.
ஏம்மா முன்னூத்தி நாற்பது, முன்னூத்தி நாற்பது.
கம்பெனி இருந்தால் கம்பெனியில் போய் எடை போட்டிருப்போம்.
பாறை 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 பாறை.
கம்பெனி இல்லாதனால இது லைட்டாக
குண்டானத்துள்ள மீன்
நண்டை களி நண்டை களி போடுறோம்.
மீனுக்கு மார்க்கெட்ல ஏ கிளை கிளை அறுநூறு எவ்வளோண்ணே?
ஏதுண்ணே ஏதுண்ணே?
ஏ கிளை கிளை ஏழுநூறு ஏழுநூறு எழுநூறு எழுநூறு. தொர்ராஜ் வந்திருக்காரா? ஏ தொர்ராஜ்ண்ணா. ஏ கேளு ஏழுநூறு ஏழுநூறு.
நாற்பது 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 நாற்பது
ஏ கேளு குமார் எழுநூறு ரூபா. எழுநூறு எழுநூறு எழுநூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது எண்பது எழுநூத்தி எண்பது எழுநூத்தி எண்பது எழுநூத்தி எண்பது.
ஐம்பது ஐம்பது.
நம்ம நண்டு தான் வேலை போயிட்டுருக்கு. எழுநூற்றி ஐம்பது ரூபா கிட்ட
குமார் எழுநூத்தி தொண்ணூறு. குமார் குமார் எழுநூத்தி தொண்ணூறு. ரெண்டு ரெண்டு எழுநூத்தி தொண்ணூறு. ஆறு ரெண்டு ரெண்டு எழுநூத்தி தொண்ணூறு எழுநூத்தி தொண்ணூறு எழுநூத்தி தொண்ணூறு. ஐயா யாரு?
அமுக்கி பார்க்காங்க பார்த்தீங்களா? நல்லா நண்டா தொக்கா நண்டான்ட்டு.
எழுநூத்தி தொண்ணூறு எழுநூத்தி தொண்ணூறு எழுநூத்தி தொண்ணூறு எழுநூத்தி தொண்ணூறு ஏழு தொண்ணூறு ஏழு தொண்ணூறு ஏழு தொண்ணூறு ஏழு தொண்ணூறு எண்ணூத்தி நாற்பது எண்ணூத்தி நாற்பது எண்ணூத்தி ஐம்பது எண்ணூத்தி ஐம்பது அறுபது அறுபது.
அண்ணே எட்டு நாற்பதுண்ணே. அறுபது
என்ன அவங்களும் கேட்க பார்க்கதான் கேட்க. எண்ணூத்தி எழுபது கேட்கதான் எண்ணூத்தி தொண்ணூறு எண்ணூத்தி தொண்ணூறு தொள்ளாயிரம் பத்து தொள்ளாயிரத்தி பத்து இருபது ஆயிரம் ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி தொண்ணூறு நூறு ஆயிரத்தி ஆயிரத்தி நூறு வாண்ணே.
தொண்ணூறு தொண்ணூறு தொண்ணூறு. பாருங்க பாருங்க, எல்லாத்துக்கும் சௌகரியம். இருபது முப்பது ஆயிரத்தி ஐம்பது தொண்ணூறு கூடுதல் கேட்டுக்கோங்க. அண்ணே இந்த வாழையை கேளுங்கண்ணே.
ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு நூத்தி பத்து ஆயிரத்தி நூத்தி பத்து ஆயிரத்தி நூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது ஆயிரத்தி நூத்தி நாற்பது
இருநூறு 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 இருநூறு. வாழை இருநூறு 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 இருநூறு.
ஆயிரத்தி நூற்றி நாற்பது ரூபா.
ஆயிரத்தி நூத்தி நாற்பது ஆயிரத்தி நூத்தி நூத்தி ஐம்பது ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ஆயிரத்தி நூத்தி ஐம்பது.
ஏக்கா இருநூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது. காஷ்மீர் இருநூத்தி அறுபது எழுபது.
ஐயா யாரு காடுகளுக்கு ஆயிரத்தி ரெண்டு ரெண்டு ஆயிரத்தி நூத்தி ஐம்பது என்ன ஆயிரத்தி நூத்தி ஐம்பது அறுபது ஆயிரத்தி நூத்தி அறுபது ஆயிரத்தி நூத்தி அறுபது ரெண்டு ரெண்டு ஆயிரத்தி நூத்தி அறுபது ஆயிரத்தி நூத்தி அறுபது ஆயிரத்தி நூத்தி அறுபது எழுபது ஆயிரத்தி நூத்தி எழுபது ஆயிரத்தி நூத்தி எழுபது என்ன ஆயிரத்தி நூத்தி எழுபது ஆயிரத்தி நூத்தி எழுபது வேணுமா?
ஏக்கா இருநூத்தி எழுபது. ஆமாண்ணே மூணு வாழண்ணே இருநூத்தி எழுபது. அண்ணே எடுத்துக்கோங்கண்ணே, சமாதானப்படுங்க. ரெண்டு நிமிஷம் வார. இருநூத்தி எழுபது. அண்ணே ஒரு இருநூத்தி எழுபது ரூபாய் தாங்கண்ணே. அண்ணே அண்ணே இந்தாங்கண்ணே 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 இந்தாங்கண்ணே. அண்ணே இங்கிட்டு வாங்கண்ணே இங்கிட்டு வாங்கண்ணே.
எண்பது ஆயிரத்தி நூத்தி எண்பது ஆயிரத்தி நூத்தி எண்பது தொண்ணூறு இருநூறு. யார் ரெண்டு யார் இடத்துல ஐம்பது ரூபா குறைப்புண்டு.
ஏன் நண்டு தான்.
ஆயிரத்தி நூத்தி இரநூறுவா இரநூத்தி பத்து ஆயிரத்தி ஐம்பது ரூபா குறைப்புண்ணே.
ஆ
ஆயிரத்தி இரநூத்தி என்ன ஆயிரத்தி இரநூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது ஆயிரத்தி இரநூத்தி அறுபது ஆயிரத்தி இரநூத்தி எழுபது எண்பது தொண்ணூறு ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு முந்நூறு ஆயிரத்தி முந்நூத்தி பத்து
நல்லா அடித்து போயிட்டுருக்குங்க ரேட்டு.
மிச்சம் கொடுப்பீங்க.
ஆயிரம். இந்தாங்கண்ணா மாய்க்காங்கண்ணே, நான் அவசரம் விட இந்தாங்க.
ஆயிரத்தி முந்நூறுண்ணே. முந்நூற்றி பத்து, ஆயிரத்தி முந்நூற்றி பத்து, இருபது, முப்பது, ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது கேள்விக்கானே. நாற்பது, ஐம்பது, இந்த ஆயிரத்தி முந்நூறுரூவா.
ஆயிரத்தி முந்நூறு. ஆ போட்டு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா நண்டு வித்தாச்சு. பாப்பா போகலாமா? அவ்வளோதாங்க. நம்ம போட்டில் வந்த சின்ன போட்டில் வந்த நண்டு எல்லாத்தையுமே விற்று முடிச்சாச்சு. இதுக்கு முன்னாடி பொட்டு நண்டு வந்து ஒரு இரநூத்தம்பது ரூபாய்க்கு போச்சு. அதுக்கப்புறம் பெரிய நண்டுலாம் ஒரு மூணு ஏலம் போட்டோம், அது கொஞ்சம் பரவாயில்லாமல் விலைக்கு போச்சு. அதே இது இன்றைக்கி மட்டும் திங்கக்கிழமையாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதோட விலை வந்து ச தனியான சரியான ஒரு மதிப்பு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கிட்ட நான் வந்து விற்றுருவேன். இல்லை பாரு, புது மாப்பிள்ளை கல்யாணம் முடிச்சதெல்லாம் ஒரே பிஸியாக இருக்கான். தலைவர் சொல்லு. ஞாயிற்றுக்கிழமைனால தாங்க அந்த நண்டோட விலைகள் வந்து ரொம்ப கம்மியாக போச்சு. இதே திங்கக்கிழமையாக இருந்தால் அந்த நண்டுக்கு வந்து மதிப்பு வந்து அதிகமாக போயிருக்கும். அவியல் வைப்பாங்க. அவியலுங்கிறபோது திங்கள்லேருந்து சனிக்கிழமை முடிய மட்டும் அந்த அவியல் நடக்கும். ஞாயிற்றுக்கிழமை அந்த அவியல் வந்து கம்பெனியில் வந்து இருக்காது. நீங்கள் நினைக்கலாம் நண்டை வந்து ஐஸில் வச்சு நாளைக்கு கூட விற்றுடலாமான்னு. நண்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஐஸில் வச்சு நாளைக்கு அவியலுக்கு கொடுத்தோம்னா அந்த நண்டுக்கு வந்து ஒரு ஸ்மெல்லு வந்து தனியாக காட்டி கொடுத்துரும். அதனால் அந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும் அவியல் இல்லாத நேரம் மட்டும் இது பண்ண மாட்டாங்க. விலை வந்து ரொம்ப கம்மியாக தான் போகும். முடிஞ்ச அளவு வந்து எங்களுக்கு வந்து திங்கள் டு சனிக்கிழமை நண்டு நல்லா விலை போகும். இப்போ எங்கள் ஏரியாவில் நண்டு வரத்து அதிகமாக வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி இறால் அதிகமாக வந்துச்சு பார்த்தீங்களா, அதே மாதிரி நண்டு அதிகமாக வந்திருக்கு. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. என்ன ஒன்று, இதே இது மற்ற நாளாக இருந்துச்சுன்னா திங்கள் செவ்வாய் திங்கள் சனிக்கிழமைண்டா இதோட நண்டோட மதிப்பு பார்த்தீங்கன்னா நான் அந்த களி நண்டுலாம் போட்டலாம், அதெல்லாம் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கிட்ட போயிடும். அது போக இதுவும் இருக்குல்ல, அது என்னது நம்ம ஓலக்க நண்டு இருக்குல்ல, ஓலக்க நண்டும் நல்ல விலைக்கு போயிருக்கும். போட்டி போட்டு எல்லோரும் எடுத்திருப்பாங்க. நல்லாவே நாங்கள் விற்றுருக்கலாம். இன்றைக்கும் பரவாயில்லாமல் போயிருக்கு. ரொம்ப கம்மியானலாம் போக போயிருக்கு அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஓரளவு நல்லாவே விற்றாச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்போ
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே, பாய் பாய். அவளுக்கும் பசிக்கின்றா. நாங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், பாய்.